ஜெயலலிதாவுக்கு சசிகலா விஷம் கொடுத்துதான் கொலை செஞ்சாங்கன்னு ஜெயலலிதாவோட கார் ஓட்டுநர் பரபரப்பு தகவலை தெரிவிச்சிருக்காரு. தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா கடந்த ஆண்டு டிசம்பர் ஐந்தாம் தேதி உடல்நலக்குறைவால காலமானாங்க. அவரது இறப்பு குறித்து இன்னும் பல்வேறு சந்தேகங்கள் இருந்துட்டுதான் இருக்குது. இந்த நிலையில இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஜெயலலிதாவின் கார் ஓட்டுநராக இருந்த திவாகரன் தற்போது பரபரப்பு தகவல் ஒண்ணு தெரிவிச்சிருக்காரு. அப்ப அவர் பேசும்போது இரண்டாயிரத்தி ஆறுல கொடநாட்டுல ஜெயலலிதா தங்கியிருந்த போது அவருக்கு தான் தான் கார் ஓட்டுநரா இருந்திருக்காராம். அப்போ கொடநாட்டுல இருக்கிற ஆற்றுல ஜெயலலிதா, சசிகலா, இளவரசி இவங்க எல்லாம் படகு பயணம் போனாங்களாம். அப்ப அவர் தான் காரை ஓட்டிட்டு போயிருக்காராம். படகு பயணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஜெயலலிதா சசிகலா கிட்டக்க கை கால்லாம் வலிக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக சசிகலா ஜெயலலிதாவுக்கு ஒரு மாத்திரை கொடுத்திருக்காங்களாம். அந்த மாத்திரை சாப்பிட்டதுக்கு அப்புறமா வலி குறைஞ்சிருச்சுன்னு ஜெயலலிதா சொல்லியிருக்காங்க. இந்த மாத்திரையை அவருக்கு சசிகலா தான் தொடர்ந்து கொடுத்துட்டு வந்திருக்காங்க. அந்த மாத்திரை மனிதர்களை மெதுவா கொல்லும் விஷம்னும் இதனாலதான் ஜெயலலிதா சீக்கிரமே மரணம் அடைஞ்சதாகவும் சொல்லியிருக்காரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.